அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்களை எல்லாம் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே ஜனவரி 21ஆம் தேதியும் இரவிலும் 22ஆம் தேதியும் உங்களை நான் இங்கே சந்தித்தேன். மீண்டும் தேர்தல் நேரத்தில் நமது டாக்டர் அருமை சகோதரர் முத்தையா அவர்களுக்காகவும் நமது நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அன்பு சகோதரர் ஆனந்த் அவர்களுக்காகவும் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்கு கேட்டு இன்றைக்கு வந்திருக்கின்றேன். பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மாபெரும் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். பரமக்குடியிலே எதற்காக தேர்தல் வருகிறது? நமது சட்டமன்ற உறுப்பினர் ஜம்முன்னு டாக்டர் இருக்காரு. நீங்க ஓட்டு போட்டு வந்த டாக்டர் எதுக்காக இடைத்தேர்தல்? எடப்பாடியை முதல்வர் ஆக்கிறதுக்காக எடப்பாடி பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதானே நேற்று யாரோ அங்க வந்தார் அவ்வளவு ஒரு பணிவு பண்ணி சொல்லுவோம், அமைதி படம் வந்துச்சா? துரோகத்தை பத்தி யாரு பேசுறதுன்னு இல்லாம போயிட்டுப்பா. அதாவது இந்த ஆட்சியை பிப்ரவரி 18, 2017 அன்னைக்கு ஆட்சியை ஒழிச்சிடணும்னு திமுகவோட சேர்ந்துக்கிட்டு ஓட்டு போட்ட பன்னீர்செல்வம் அன்னைக்கு பழனிசாமியை காப்பாத்தணுங்கிறதுக்காக ஓட்டு போட்டவர் டாக்டர் முத்தையா, உங்களுக்கு தெரியும். ஆனா பன்னீர்செல்வம் இன்னைக்கு துணை முதல்வர், இங்க வந்து எல்லாரும் இப்படி கையெடுத்து கும்பிட்டு போவார், கூல கும்பிட்டு போட்டிருப்பாரு. அதாவது இனிமே வந்து நம்ம தமிழ் அகராதியில துரோகம்னா அதுக்கு பன்னீர்செல்வம் படத்தையும் பழனிசாமி படத்தையும் போட்டாலே போதும். சின்ன குழந்தை கூட இப்ப நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, எட்டப்பன். எட்டப்பன் எந்த ஊர்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா எட்டப்பன். அதே மாதிரி பழனிசாமி பன்னீர்செல்வம்னால இனிமே பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் பேரே வைக்க மாட்டாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்துல முருகர் பேரா வைப்பாங்க. என்னை பார்த்தவங்க எல்லாம் சொன்னாங்க, நான் இனிமே அந்த பேரை வைக்க மாட்டேங்க, பழனின்னு வேணா வைப்போம், இல்ல சாமின்னு வைப்போம், பழனிசாமின்னு வைக்க போறது இல்ல. ஏன்னா கொங்கு மண்டல மக்கள் நமது மதுரை மண்டல மக்கள் மாதிரி, பாண்டிய நாட்டு மண்டல மக்கள் மாதிரி உழைப்பாளிகள், விவசாயிகள், அவர்கள் உழைப்பால் உயர்பவர்கள். இதே மாதிரி துரோகம் செய்யறவங்க எல்லாம் இன்றைக்கு ஏத்துவாங்களா? அதே மாதிரிதான் சொல்றேன், நமது டாக்டருக்கு நீதி கிடைக்கணும். அவர் இன்னைக்கு ஆளுங்கட்சியில இருந்தா பல கோடிக்கு அதிபதியா இருந்திருக்கலாம், உங்களுக்கு தெரியாம இல்ல. ஆனா இங்க ஒரு நாலடியார் ஒருத்தர் மந்திரியா இருக்காரு.
அப்பா, இந்த மந்திரி பதவியை வச்சுக்கிட்டு என்ன துள்ளு துள்ளுறாங்கப்பா இவங்க. வேட்டி கட்டக்கூடாது, வேட்டி அவுத்துரு, ஒரு வேட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அது ஒரு டாக்டர் தான். கூட்டணி வச்சிருக்காங்க பாருங்க, மானம் கட்ட கூட்டணின்னு இன்னொரு டாக்டர் சொல்றாரு. நம்ம டாக்டர் தியாகம் பண்ண டாக்டரு, அந்த துரோகம்லாம் சேர்த்து இன்னொரு டாக்டர் சேர்த்து வச்சிருக்காங்கல்ல, இவங்களை பார்த்து டயர் நக்கி பசங்க, மானம் கட்டவங்க, வெக்கம் கட்டவங்கன்னு சொல்றாரா இல்லையா? நம்ம சொல்லல, அவங்க சொன்னாரா இல்லையா? எல்லாத்தையும் உதுத்துட்டு வந்துட்டாங்க. மந்திரி பதவி இருந்தா போதும், எதுக்கு ரெடி. இப்ப வேற அவர் பெருசா ஒண்ணு சொல்றாரா, நான் சொல்றேன்ல நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, அநீதி இழைக்கப்படுகிறதுன்னு சொல்றேனா இல்லையா? குக்கர் சின்னத்தை நாங்க வாங்கிட்டோம், நாங்க அதே பேர்ல ஆளை போட்டிருக்கோம், நீ எத்தனை பேர்ல போட்டேன்னா நீங்க ஆர்கே நகர்ல செய்யாததா? பழைய தொப்பி சின்னத்துல ஒரு ஆளை போட்டீங்க, 320 ஓட்டு வாங்கிடுச்சு. தினகரன்கிற பேர்ல 4 பேரை போட்டோம்னா மக்கள் ஏமாளிங்களா? இதெல்லாம் நம்பியார் காலத்து ஃபார்முலாவெல்லாம் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்ம முட்டா பசங்களா? எவன் முட்டாள்னு ஊருக்கு தெரியும். அதாவது இவங்களோட சேர்ந்துக்கிட்டு, அதாவது இந்த துரோக கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த ஏமாத்துற கூட்டணி ஒண்ணு இருக்கு, மத சார்பற்ற கூட்டணி. நிலக்கடலை விற்கிற மாதிரி டிங் டிங்னு தட்டிட்டு நிலக்கடலை ஏமாங்கல, அது மாதிரி யாரை ஏமாத்துறீங்க நீங்க? மத சார்பற்ற கூட்டணியா? இஸ்லாமியர்களுடைய காவலர் நாங்க, சிறுபான்மையருடைய காவலர்கள் சொல்லி அவங்கள ஏமாத்த பார்த்தாங்க. அவங்க பை சொன்னதும் ஆர்கே நகர்ல அடிச்சாங்களா ஒரு அடி, டெபாசிட் போனதும் இப்ப பேசுறாரு, நான் இந்துக்களுக்கு எதிரி அல்ல, எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் கோயிலுக்கு போவாங்க. அதான் தெரியுமே, நீங்க தான் வெளியில ஓட்டும் உள்ளார ஓட்டாச்ச. உங்க அப்பா வீட்டுக்குள்ள இருந்தப்ப பட்டை போட்டுவாரு அழகா அந்த நெத்தியில, வெளில வரப்ப தொடச்சிட்டு வந்து அந்த கிருஷ்ண கோயிலை பார்த்து கும்பிட்டு போவார். அது ஊருக்கே தெரியும். உங்க அப்பா பெரிய ஜோசியர் தான் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு தெரியும், நான் தஞ்சாவூர்காரன். இவர் தெரியாதான். இவர் வந்து இந்துக்களுக்கு எதிரி இல்லையா? ஆனா உங்க கூட்டணியில இருக்காருல்ல ஐயா வீரமணி, கிருஷ்ணரை பத்தி தப்பா பேசுறாரு. பொள்ளாச்சி கொடும் சம்பவத்துக்கு பழனிசாமியை ஆட்சியை பத்தி பேசாம கிருஷ்ணரை பத்தி பேசுறாரு. அவர் தான் கூட்டணியில் இருப்பாரு. இப்ப நான் பேச மாட்டேன், இவரை விட்டு பேச சொல்ற மாதிரி. புரியுதா? இது பெரிய ராஜதந்திரம் பாருங்க, சந்தர்ப்பவாதம் இது. இது ஒண்ணும் மதச்சார்பற்ற கூட்டணி இல்ல, சந்தர்ப்பவாத கூட்டணி. 8 வழிச்சாலை வேணாம்னு சொன்னோம், விவசாயம் எல்லாம் போராடினாங்க, நம்மளும் சேர்ந்து போராடினோம். ஸ்டாலின் சொன்னார் சட்டமன்றத்துல, அந்த திட்டத்தை வரவேற்கிறேன். என்ன வரவேற்கிறேன்? அதுக்கு என்ன காரணம்னா அமித்ஷாட்டையும் மோடிக்கிட்ட உள்ள பயம்தான். இப்பயும் அங்கேயும் இடம் பிடிச்சி வச்சிருக்காங்க. இடம் பிடிச்சி வச்சா பத்தாவதுக்கு ஒரு ஊரா போய் இந்த மாதிரிலாம் மக்களை சந்திக்க முடியல. அங்க திமுக காரவங்க எல்லாம் 50 வயசுக்கு மேல இருக்காங்க பாவம் அவங்க. அங்க இந்த மாதிரி இளைஞர்கள் இங்க பாருங்க, 60% இளைஞர்கள்.
இளைஞர்கள்லாம் ஜாதி மதம் பணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் இவர்கள். இவங்களுக்கு எல்லாம் நாட்டு நடப்புலாம் தெரியும். அவங்க வீட்டுல வயசானவங்களுக்கு வெளி உலகத்தை தெரியாம யாரும் பாமரத்தனமா இருந்தாலும் போய் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க கூட ஆளுகள் இல்லை. அதுக்காக எல்லா கட்சிக்காரங்களையும் கூட்டு அன்னைக்கு திருப்பூர் அவுட்டர்ல, இப்ப நம்ம ஊர்ல வந்து பாக்குறோம், அவுட்டர்ல கட்சிக்காரங்க தான் வருவாங்க. அது பல ஊர்ல இருந்து புடிச்சிட்டு வந்து அந்த வண்டியில வரவங்களா நான் இதுல இருந்து வர்ற ஒரு நீலகிரில இருந்து இறங்கி அது மேட்டுப்பாளையத்துட்டு என்ன பார்த்து கையாட்டிட்டு போறாங்க. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. நான் கேட்ட நம்ம ஆளுகளை ஏறி போறீங்களா? இல்ல இல்ல எல்லாம் இதுக்கு வர்றாங்க, அது அதுதான் அப்படின்னு. இப்ப இங்க யாராவது காசு வாங்கிட்டு வந்திருக்கீங்களாப்பா? கடல் மாதிரி அது வரைக்கும் நிக்குது. ஆனா நம்ம வந்து 4 நோட்டாவோட கம்மியா இருக்காமா ஒரு டிவி சொல்லுது, இன்னொரு டிவி சொல்லுது மக்கள் யார் பக்கம், இவங்க எல்லாம் யார் பக்கங்கிறத அவங்க காமிச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம தொண்டர்கள்லாம் உத்வேகம் அடைஞ்சிருக்காங்க இந்த தொலைக்காட்சிகள்ல வர்ற தொல்லை காட்சியினால. டாக்டர் முத்தையா ஜெயிக்கலைன்னா தமிழ்நாட்டுல எந்த தொகுதி ஜெயிக்க போகுது? நம்ம ராமநாதபுரத்துல ஜெயிக்கலைன்னா, எந்த தொகுதி ஜெயிக்க போகுதுங்க சொல்லுங்க? புரட்சி தலைவரோட கோட்டை இதை வந்து சொன்னா உங்களுக்கு தென் தமிழகத்துல மதுரை மண்டலத்துலதான் செல்வாக்கு வேற மாதிரி பேசுறாங்க. எம்ஜிஆர் என்ன, அவர் தான் பசும்பொன் தேவரோட சொந்தக்காரர் அவரு? இல்ல அம்மா வந்து பசும்பொன் தேவர் மூக்கையா தேவர் சொந்தக்காரங்களா? புரட்சி தலைவர் இங்கதானே வந்து நின்னாரு மதுரையில, மதுரை மேற்கு அருப்புக்கோட்டை ஆண்டிப்பட்டியில. எங்கெல்லாம் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அம்மா காலம் வரை அண்ணா திமுக கோட்டையா இருக்கோ அதெல்லாம் நம்மளுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கோட்டை. நமக்காக, கட்சிக்காக, நமது பொதுச் செயலாளர் சொன்ன வார்த்தைக்காக, பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் சிறைக்கு போகும் பொழுது முத்தையா அவர்களை கூப்பிட்டு நீங்கள் இந்த பழனிசாமிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் வாக்களித்து பதவி இழந்து நிற்கிறார். 2 ஆண்டுகளாக உங்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள் இந்த துரோகிகள். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல இன்றைக்கு தேர்தல் வந்து மாட்டிக்கிட்டாங்க. 18 தொகுதியில ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது அவங்க. 8 தொகுதியில ஜெயிக்கலன்னா பன்னீர்செல்வம் பழனிசாமி எல்லாம் பழைய தொழிலுக்கு போக வேண்டியதுதான். பன்னீர்செல்வம் பால் வியாபாரத்துக்கும், பழனிசாமி அங்க போய் சக்கரை வியாபாரம் தான் சேலத்துல உட்காந்துக்க வேண்டியதுதான். இதான் உண்மை. நான் எதுவும் பொய்யா சொல்லல, உங்களுக்கு தெரியும். இந்த பழனிசாமி எல்லாம் முன்னாடி தெரியுமா உங்களுக்கு? இப்ப என்னமோ பெரிய காலத்துல ஒரு மைக் போட்டு பில் கேட்ஸ் மாதிரி போயிட்டு இருக்காரு அவரு.
இப்ப 4 தொகுதி வந்து இன்னும் வசமா மாட்டிக்கிட்டாங்க. அவங்க நம்ம மக்களை நம்பி, நம்ம தொண்டர்களை நம்பி இருக்கோம். அவங்க எல்லாம் பண மூட்டைகளை நம்பி ஓட்டுக்கு 6,000 ரூபா கொடுத்து அங்க ஒண்ணும் கதைக்காகல. ஆனா இன்னும் ஓயல, வேற வழி இல்லை. அங்க உள்ள வர்றப்ப பாக்குற அந்த நம்ம புதுகுளத்தூர்ல அந்த ஆபீஸ்ல எல்லாம் பாவம் எங்கேயோ துக்க வீட்டுல உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க ஒரு 10 பேர். பாவமா இருந்துச்சு எனக்கு. ரெட்டையில பாருங்க, தலைவரோட வெற்றி சின்னம், அம்மாவுடைய வெற்றி சின்னம் இன்னைக்கு கூடாதவங்க கையில இருக்கிறதுனால, துரோகிகள் கையில இருக்கிறதுனால புரட்சி தலைவர் கோட்டையிலே அந்த சின்னத்தை இன்னைக்கு தோற்கடிக்க போறோம். அம்மாவுடைய தொகுதியிலே அந்த மக்கள் தோற்கடிச்சாங்களே, அதை நம்ம திரும்ப பெறணும்னா வேற வழி இல்லையே. இப்ப வேற நாட்டுல இருந்து வந்து நம்ம நாட்டுல போந்து பொருள் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டானா அடிச்சு தானே வாங்கணும். ஜனநாயக முறையில அடிச்சு வாங்க போறோம், அவ்வளவுதான். இந்த துரோகிகள் துரோகம் என்று ஜெயித்ததாக வரலாறு இல்லை. இன்னொன்னு நம்ம இஞ்சி மரப்பா இருக்க, அது வந்து நாங்கள் வந்து இஸ்லாமியருடைய காவலன், நாங்க வந்து இந்துக்களுக்கு எதிரி, இதெல்லாம் எதுக்கு பேசணும்? ஜாதி மதத்தை பத்தி அரசியல்வாதிக்கு என்ன வேலை இல்லை. வந்தா மக்களுக்கு என்ன தேவை இருக்கு? ஊருக்கு ரோடு வேணுமா? தண்ணி வசதி பெருக்குவோமா? அதை விட்டுட்டு ஜாதியை பற்றி பேசுறது, மதத்தை வச்சு பிரிவினை உருவாக்குறது, இந்த கதையெல்லாம் இனிமே தமிழ்நாட்டில் நடக்காது. இங்கு வாழ்கின்ற அனைவர்களும் சமம், எல்லாரும் சகோதரனா இருக்கும். அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு பதவியிலே இருக்கிறார்கள். வேட்பாளர்களும் அது போலதான். 59 40 பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை பாருங்க, யார் யார் இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி 19 சட்டமன்ற தொகுதியில பாருங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, நாங்க யதார்த்தமா இருக்கிற கட்சி. இது மக்களை ஏமாற்றி வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மக்கள் நம்மளோட இருக்காங்க, தொண்டர்கள் நம்மளோட இருக்காங்க. மாபெரும் வெற்றி பெற போறோம். பரமக்குடியில அவர் கடந்த முறை வாங்கிய வித்தியாசத்தை விட பல மடங்கு அதிக வித்தியாசத்திலே டாக்டர் முத்தையா அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்கள் கடமை. இங்க மந்திரிங்கிற பேர்ல ஒரு நாலடியார் அரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இப்ப தெரியுதா குக்கர் நம்மளுக்கு கிடைக்கலங்கிறது காரணம்? பயப்படுறாங்கன்னு தெரியுதா இல்லையா? இப்ப என்ன குக்கரை நம்ம தொண்டர்கள் தான் அதை ஜெயிக்க வச்சாங்க. இப்ப குக்கர் இருக்கிற இடம் எதுவும் தெரியுதா? இப்ப வந்து Tamilnadu ஃபுல்லா பரிசு பெட்டகம் தான். பரிசு பெட்டி, பரிசு பெட்டகம்னா பரிசு பெட்டி. அது அம்மா வந்து கடைசியா அறிவிச்ச திட்டம். பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் பரிசு பெட்டகம் சின்னம். அது அம்மாவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க என்னதான் பண்ணி பார்த்தாலும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துட்டு, அதனால நம்ம வேட்பாளர் அத்தனை பேரும் ஒரே சின்னத்துல நிக்கிறாங்க. ஆனந்துக்கும் அதே சின்னம் தான், டாக்டர் முத்தையாவுக்கும் அதே சின்னம் தான். அதனால நம்ம ராமநாதபுரம் தொகுதி பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் ஆனந்த் அவர்களையும் நமது பரமக்குடியின் வேட்பாளர் அருமை சகோதரர் டாக்டர் முத்தையா அவர்களையும் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏற்கனவே நான் ஜனவரி 20, 21 சொன்னது மாதிரி நம்ம பகுதியில் அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் வேளாண்மை கல்லூரி வேண்டும். பேருந்து நிலையம் தரம் உயர்த்தப்பட வேண்டும். பருத்தி மற்றும் மிளகாய் உற்பத்தி அதிகமாக இருப்பதால் அவற்றுக்கான பதப்படுத்தும் நிலையங்கள் வேண்டும். பாதாள சாக்கடை திட்டம் இங்கே பரமக்குடியில செயல்படுத்தப்பட வேண்டும். பருத்தியை பிரித்தெடுக்கும் ஜின்னிங் மில் தொடங்குவதற்கு நடவடிக்கை வேண்டும். வைகை ஆற்றில் சாக்கடை கால்வாய் உருவாக்கப்பட்டு இருபுறம் மின் விளக்குகள் அமைக்கப்பட வேண்டும். அரசு மருத்துவமனையில் போதுமான மருத்துவர்களை நியமித்து அவசர சிகிச்சை பிரிவு, இரத்த வங்கி, சிடி ஸ்கேன் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும். யமனேஸ்வரத்தில் அரசு மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும். நெசவாள பெருமக்களுக்கு அல்லுக்கூடம் அமைக்கப்பட வேண்டும். அரசு ESI மருத்துவமனையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நமது நெசவாளர் பெருமக்கள் அன்றைக்கு நடு இரவிலும் என்னிடம் கோரிக்கை வைத்தார்கள். அவர்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை ரிபேட் இந்த ஆட்சியாளர்களால் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. நிச்சயம் இந்த ஆட்சி உங்களது பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் வரும். நெசவாளர்களுக்காக நாங்கள் நமது தேர்தல் அறிக்கையிலே பல்வேறு திட்டங்களை சொல்லி இருக்கின்றோம். நெசவாளர்களுக்கு, கைத்தறி நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும், மாணவர்கள், படித்த இளைஞர்களுக்கு, நெசவு தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு கடனுதவி வழங்க திட்டங்கள் அறிவித்திருக்கிறோம். அது மாத்திரமில்ல, நமது பரமக்குடி முதுகுளத்தூர் சாலையில் சுரங்க நடைபாதையை திறக்க நடவடிக்கை வேண்டும். பார்த்திபனூரில் 4 வழிச்சாலையும் கமுதி செல்வதற்கு புறவழிச்சாலையும் வேண்டும் என்ற கோரிக்கையும், மற்றும் நமது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த விவசாயிகள், வியாபாரிகள், அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், மாணவர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மற்றும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு போன்ற அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றித்தர உங்களில் ஒருவனாக இருந்து நாங்கள் செயலாற்றுவோம். உங்கள் வீட்டு பிள்ளைகளாகிய எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். என்றென்றைக்கும் அம்மா வழியிலே செயல்படுபவர்கள் நாங்கள். பதவிக்காகவும் பணத்துக்காகவும் அலைபவர்கள் அல்ல. மக்களின் நலனிலும் தொண்டர்களின் நலனிலும் தான் நாங்கள் என்றைக்கும் ஈடுபடுவோம். யாருடனும் எதற்காகவும் என்றைக்கும் நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். மோடியிடம் தலை வணங்காத ஒரே கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. நாங்கள் அம்மாவின் தொண்டர்களுக்கும் Tamilnadu மக்களுக்கும் தான் தலை வணங்குவோமே தவிர வேற எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் நாங்கள் தலை வணங்க மாட்டோம் என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள் அனைவருக்கும் காவலர்களாக இருப்போம். உங்களுக்கு தோழர்களாக இருப்போம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு பொதுநல இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றைக்கும் செயல்படும். உங்களோடு இருந்து உங்களுக்காக பணியாற்ற நமது அருமை சகோதரர் டாக்டர் முத்தையா அவர்களை பரமக்குடி தொகுதியிலும், அன்பு சகோதரர் ஆனந்த் அவர்களை ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடுபவரையும் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் என்பதை மறந்து விடாதீர்கள். மாபெரும் வெற்றியை தாருங்கள் என்று மீண்டும் கேட்டு, தமிழகம் தலை நிமிரவும் தமிழர் வாழ்வு மலரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டி தொட்டி பட்டணமெங்கும் தினகரன் அண்ணன் பேச்சு. நாளைய தமிழகம் காண போகுது அண்ணன் அவரின் ஆட்சி. பட்டி தொட்டி பட்டணமெங்கும் தினகரன் அண்ணன் பேச்சு. நாளைய தமிழகம் காண போகுது அண்ணன் அவரின் ஆட்சி. சொல்வதெல்லாம் செய்யத்தானே அண்ணன் வந்தாச்சு. நாட்டில் எது வந்த போதும் நம்மை பற்றி சிந்திக்க ஆள் வந்தாச்சு. எண்ணியபடி ஆட்சி செய்ய டிடிவி வந்தாச்சு. நமக்கு வேண்டியவற்றை செய்து தரவே அண்ணன் வந்தாச்சு. பட்டி தொட்டி பட்டணம் எங்கும் தினகரன் அண்ணன் பேச்சு. நாளைய தமிழகம் காண போகுது அண்ணன் அவரின் ஆட்சி.